திருப்பூர் ட்ரீம் ஹவுஸில் உங்கள் மணி பேசுகிறேங்க. 2.75 சென்டு 30க்கு 40 லேண்டுங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. அருமையாக கட்டியிருக்காங்க. நம்ம சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க இந்த வீட்டை. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆலான பெல் பட்டனை தட்டி வச்சுக்கோங்க. நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தான் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் ஒரு உதவியாக இருக்குங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஒரு வீடு வந்து கிடைக்குங்க. இந்த வீடு வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க, கணக்கம்பாளையம் பிரிவுங்க. கணக்கம்பாளையம் பிரிவு வந்து பொங்குபாளையம் போகிற சக்தி விக்னேஸ்வரர் ஸ்கூல் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. வடக்கப்பா சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. 30க்கு 40 கொண்ட லேண்டு சைஸுங்க. என்ன விஷயம் பாருங்கள், பக்காவாக இருக்குங்க. பெரிய கேட்டாக போட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஒரு பெரிய காரே நிப்பாட்டி டூ வீலர்னு நிப்பாட்டிக்கலாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. ஓனர் கேட்குற விலை வந்துங்க 45 லட்ச ரூபா கேட்குறாருங்க. செங்கல்ல கட்டில பில்டிங்க, டிடி சப்போர்டு, பிளானா போர்டு எல்லாமே இருக்குங்க இந்த வீட்டுக்கு. இந்த வீட்டுக்கு 80% லோனும் வாங்கிக்கலாங்க. ஆமாங்க, நிலவு தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 20 சைஸு கொண்ட ஹாலுங்க, பெரிய ஹாலுங்க. உங்களுக்கு நல்லா பெருசாகவே இருக்கு ஹாலு. கிச்சனில் எல் டைப்பில் கிரானைட் போட்டு ஸ்லாப்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு மேலேயும் வச்சுக்கலாம் எல்லாமே. TV unit, Pooja unit, cupboard work பண்ணி வச்சுருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமுங்க, 10க்கு 16 சைஸ் மாஸ்டர் பெட்ரூமுங்க. அதில் அட்டாச் வந்துதுங்க உங்களுக்கு. வாஷ் பேசன் முதல் கொண்டு வந்துடுங்க பாத்ரூமில். இன்னொரு பெட்ரூமுங்க, 8க்கு 10 சைஸில் இன்னொரு பெட்ரூம், சில்ட்ரன்ஸ் பெட்ரூமுங்க. பூஜா ரூமுங்க இது. அதுலேயும் அட்டாச் வந்துடுதுங்க உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.